நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் நியமன தேர்வு தாள் ஒன்று, second grade teachers appointment exam. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது குழு நண்பர்களின் கவனத்திற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த தேர்விற்கு வந்து பார்த்தீங்கன்னா முழு மாதிரி தேர்வு உங்களுக்கு தமிழ் பாடமாக இருக்கட்டும், ஆங்கில பாடமாக இருக்கட்டும், கணித பாடமாக இருக்கட்டும், அறிவியல், சமூக அறிவியல் முப்பது முப்பது வினாக்களாக அந்த டிஆர்பியோட பேட்டர்ன்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்றோம், கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா நூற்றி ஐம்பது வினாக்களை உள்ளடக்கிய முப்பத்தி ஒரு முழு மாதிரி தேர்வு, அதற்கான ஷெட்யூல் நம்ம கொடுத்துருக்கோம். இந்த முப்பத்தி ஒரு முழு மாதிரி தேர்வு ஏன் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, முழு மாதிரி தேர்வு நம்ம எழுதும் போதுதான் நம்மளுடைய தவறுகளை நம்ம என்ன செய்ய முடியும், திருத்தி கொள்ள முடியும். நம்ம எந்த இடத்துல தவறு பண்ணியிருக்கோம், அந்த தவறுக்கான காரணம் என்ன, எந்த சப்ஜெக்ட்ல நம்ம வீக்கா இருக்கிறோம், நம்மளுடைய டோட்டல் மார்க் எவ்வளவு வருது, அதை இன்க்ரீஸ் பண்றதுக்கு என்ன வழி. ஏன்னா இனி இருக்கக்கூடிய இந்த விடுமுறை நாட்களை நீங்கள் சிறந்த முறையில பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்குங்கிறதுனால இந்த முழு மாதிரி தேர்வு டோட்டலா முப்பத்தி ஒரு தேர்வு கொடுக்குறோம். ஸோ அந்த முப்பத்தி ஒரு தேர்வுமே உங்களுக்கு ஆன்லைன் பிளஸ் பிடிஎஃப், சரிங்களா? ஆன்லைன்ல டெஸ்ட் இருக்கும், அதே மாதிரி பிடிஎஃப்லயும் இருக்கும். நீங்க ஆன்லைன்ல எழுதுற பட்சத்துல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அதுவே வேல்யூ பண்ணி உங்களுடைய மார்க்கு, உங்களுடைய ரேங்க்கு எல்லாத்தையுமே கொடுத்துரும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நீங்க பிடிஎஃப்ல வந்து பாத்தீங்கன்னா டெஸ்ட் நீங்க அட்டன் பண்ற பட்சத்துல உங்களுக்கு பிடிஎஃப் ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து அதை நீங்க என்ன பண்ணிக்கலாம், பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு அதை நீங்க ஓஎம்ஆர்ல எழுதி பார்த்துக்கலாம், உங்களுடைய தவறுகளை நீங்க திருத்திக்கலாம். ஸோ ஆன்சர் கீ கொடுத்துருவோம், அதை வச்சு நீங்களே வேல்யூ பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஆன்லைன்ல எழுதுனீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன இருக்கும், எல்லாமே அதுவே ரிசல்ட் கொடுத்துரும். பிடிஎஃப்ங்கும் பொழுது நீங்களே வந்து பாத்தீங்கன்னா தேர்வு எழுதுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஆன்லைன் டெஸ்ட் எப்படி எழுதணுங்கிறத பல வீடியோக்கள் நம்ம கொடுத்துருக்கோம். இப்ப உங்களுக்கு ஒன்றாம் தேதி ஆரம்பிக்கக்கூடிய இந்த முழு மாதிரி தேர்விற்கு சாம்பிள் டெஸ்ட், ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு டெஸ்ட் சாம்பிள் டெஸ்ட் கொடுக்குறோம். ஸோ இந்த சாம்பிள் டெஸ்ட் எப்படி எழுதணுங்கிறத வந்து பாத்தீங்கன்னா நம்ம சொல்றோம், அதை வழிமுறையை பின்பற்றிக்கோங்க. ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா மாதிரி தேர்வு ஒண்ணுக்கான சாம்பிள் டெஸ்ட் நம்ம கொடுத்துருக்கோம். டெஸ்ட் பேஜ்ல நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா டெஸ்ட்டுங்கிற ஃபோல்டரை நீங்க கிளிக் பண்ணி நீங்க என்ன செஞ்சுக்கணும், டெஸ்ட் எழுதிக்கலாம் ஆன்லைன்ல. ஸோ ஒரு முறை மட்டும்தான் இந்த தேர்வை நீங்க என்ன செய்ய முடியும், எழுத முடியும். ஒரு முறை மட்டும்தான் எழுத முடியுங்கிறதுனால அந்த காலங்களை நீங்கள் சரி செய்து நீங்க உங்களுக்கு எப்ப டைம் ஃப்ரீயா இருக்கோ அப்ப நீங்க அந்த ஒரு முறை எழுதக்கூடிய அந்த தேர்வு முடிகிற நாளுக்குள்ள நீங்க தேர்வை எழுதி முடிக்கணும். இந்த சாம்பிள் டெஸ்டோட பிடிஎஃப்பும் உங்களுக்கு டெஸ்ட் குரூப்லயே கொடுத்துருப்பேன். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன்லயுமே நம்ம கொடுத்துருக்கோம். ரெண்டையுமே நீங்க எழுதிக்கலாம். ஆன்லைன்ல ஒரு முறை மட்டும்தான் எழுத முடியுங்கிறதையும் நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிடிஎஃப் நம்ம கொடுத்துரும், அதை பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்க என்ன செஞ்சுக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். இப்ப நம்மளுடைய யூடியூப்பை ஃபாலோ பண்ணக்கூடிய ஆசிரியர்கள், அதே மாதிரி நிறைய ஆசிரியர்கள் எனக்கு ஒரு சாம்பிள் டெஸ்ட் எப்படி இருக்கும், சாம்பிள் கொஸ்டின் இருந்தா எனக்கு நல்லா இருக்கும், நாம எப்படி இருக்குன்னு பார்க்கணுங்கிறது நிறைய ஆசிரியர்களுடைய கேள்வியாக இருக்கின்ற பட்சத்துல நம்ம என்ன செய்றோம், இந்த சாம்பிள் டெஸ்டோட பிடிஎஃப் வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். இந்த பிடிஎஃப் நீங்க பதிவிறக்கம் செய்து தேர்வை எழுதி பாருங்க. கொஸ்டின் எப்படி இருக்குது, ஸோ நம்ம எப்படி படிச்சிருக்கோம், நம்மளுடைய மார்க் என்னன்னு பாருங்க. ஆன்சர் கீ அடுத்த ஓரிரு நாட்கள்ல கொடுத்துருவோம். ஸோ இந்த சாம்பிள் டெஸ்ட்டை பயன்படுத்திட்டு உங்களுக்கு தேர்வு தேவைங்கிற பட்சத்துல குழுவை தொடர்பு கொண்டு நீங்க தேர்வுல இணைச்சிக்கலாம். ஸோ மற்றபடி குரு குரூப்ல இணைந்திருக்கக்கூடிய ஆசிரியர்கள் உங்களுக்கான சரிங்களா உங்களுக்கான கொஸ்டின் ஆன்லைன்லயும் பிடிஎஃப்லயும் இருக்கும். ஸோ அந்த எக்ஸாம் டேட் முடிஞ்ச பிறகு நம்ம ஆன்சரோட பிடிஎஃப் கொடுப்போம். அதை நீங்க நினைச்சுக்கலாம், வச்சு வேல்யூ பண்ணிக்கலாம். சாம்பிள் டெஸ்ட்டை சிறந்த முறையில எழுதி உங்களுடைய டவுட்டை கிளியர் பண்ணிக்கோங்க. டவுட் இருக்கிற பட்சத்துல குழுவை தொடர்பு கொண்டு டவுட்டை கிளியர் பண்ணிருங்க. அதற்கு பிறகு உங்களுக்கு ரெகுலரா வரக்கூடிய டெஸ்ட்டை எந்தவித இடர்பாடு இல்லாம சிறந்த முறையில எழுதி உங்களுக்கான அரசு பணியை பெற்றிட இது ஒரு வழிமுறை, நல்ல ஒரு வழிமுறையா இருக்கும். சுபி குழுவை பயன்படுத்திக்கோங்க. நம்ம கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு தகவல்களையும் பயன்படுத்தி உங்களுக்கான அரசு பணியை உரித்தாக்கிக் கொள்ளுங்கள். இதை குறித்த சந்தேகம் கருத்திற்கு சுபி குழுவோடு இணைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இடைநிலை ஆசிரியராக பணியாற்றுவதற்கு அருமையான வாய்ப்பு, குறைந்த ஆசிரியர்களுடைய போட்டி, காலி பணியிடங்கள் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்பு. இதை மாதிரி வாய்ப்பு இனி கிடைக்காது. பயன்படுத்தி அரசு பணியை உரித்தாக்கிக் கொள்ளுங்கள். அதுவரை சுபிக்குழுவோடு இணைந்து பயணியுங்கள். உங்களுடைய சந்தேகங்கள் கருத்திற்கு சுபிக்குழுவை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.